இப்பதிவில் உங்களுக்காக ஹைக்கூ கவிதைகள். ஹைக்கூ கவிதைகள் என்பது மூன்று வரிகளில் இரண்டு தகவல்களை அழகாக சொல்வது. கண்களில் நீர்க்கோவை, மனம் கனத்து போகிறது கண்டுகொள்ளாத உறவுகள். கிறுக்கலான பக்கங்கள், வேதனையில் காகிதம் அழுகிறது எழுத்தறிவில்லாதவன் கையில்.
சிந்திக்கத் தெரிந்தவன் சிறப்புடனே செயல்படுகிறான் திட்டமிட்ட ஒருவன். வயல்வெளியில் நெல்மணி தலைகுனிந்து நிற்கிறது தோல்வியுற்ற எதிரணி.
வற்றாத நீரோடை அலைபாய்ந்து ஓடுகிறது மனம் அவளழகில்.
கதிரவனின் தாக்கம் புவியோடு பரந்து உள்ளது உயிரினங்களின் இயக்கம். புத்தகத்தின் பெருக்கம் உலகமெல்லாம் பரவி இருக்கிறது அறிஞர்களின் உருவாக்கம். சிந்தனையின் ஊற்று சீர்மிகு கருத்துக்களின் வரவு தெம்மாங்கு பாட்டு. கீதையின் உரைகள் வாழ்வின் வளர்ச்சிக்கு வழியாகிறது திருமந்திர மறைகள். கூந்தலில் மலர்கள் மனம் வீசி செல்கிறது மண்வாசம். கிளையில் தேன்கூடு வட்டமாய் காட்சி அளிக்கிறது பௌர்ணமி நிலவு. கடலில் கட்டுமரம் கடல் அலையோடு பயணிக்கிறது மீனவனின் ஆசை.